9th social science புக்கிலேருந்து unit 6 சம்மந்தப்பட்ட டாப்பிக்கில் நம்ம ஒரு ஷார்ட்கட் பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூலை பற்றி பார்க்க போகிறோம். மௌரியர் காலத்தில் வாழ்ந்த கௌடிலியர் என்ற சாணக்கியர் இயற்றிய அர்த்த சாஸ்திரம் என்ற நூல் பொருளாதாரம் குறித்தும் ஆட்சி முறைமை குறித்தும் எடுத்துரைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்ம என்ன, மௌரியர் காலத்தில் இயற்றப்பட்டது தான் அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிறதுக்கு எப்படி ஷார்ட்கட் நம்ம வச்சுக்கணும்னா, மௌனமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் வந்துடும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. மௌனமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் கிடைக்கும், கௌரவமாக வாழலாம். ஒரு இடத்துல நம்ம கௌரவமாக வாழணும் அப்படின்னா ஓவராக சவுண்டு போட்டு பேசக்கூடாது. கௌரவமாக வாழணும்னா அமைதியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம லைஃப்பில் வந்து ஒரு அர்த்தம் கிடைக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ மௌரியர் காலத்தில் யாருனால எழுதப்பட்டது? கௌடிலியர் அப்படி. அதான் நான் சொன்னேன்னா கௌரவமாக வாழணும்னு. அப்புறம் கௌடிலியர்னால் எழுதப்பட்டது தான் அர்த்த சாஸ்திரம். இப்போ உங்களுக்கு இதை ஒரு 2-3 வாட்டி சொன்னீங்கன்னா மைண்டில் நின்றுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, அந்த நூல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, பொருளாதாரம் குறித்தும் ஆட்சி முறைமை குறித்தும் எடுத்துரைக்கிறது. அதானே நம்ம வந்து சவுண்டு போட்டு அமைதியாக இருந்து நம்ம வந்து நம்ம லைஃப்பில் வந்து நிறைய அச்சீவ் பண்ணணும். பொருளாதாரத்தை வந்து கிடைக்கிற மாதிரி பண்ணணும். அதை தான் சொல்கிறாங்க. இப்போ மௌனமாக இருந்தால் நம்ம லைஃப்பில் ஒரு அர்த்தம் கிடைக்கும், கௌரவமாக வாழலாம். அப்போ மௌரியர் காலத்தில் இயற்றப்பட்டது, கௌடிலியரால் இயற்றப்பட்டது தான் அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூல். இது வந்து பொருளாதாரம் மற்றும் ஆட்சி முறைமை குறித்து எடுத்துரைக்கிறது. அந்த அந்த அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூலில் இருக்க பாண்டிய காவாடகா என்ற அப்படிங்கிற அதில் இருக்க குறிப்பு வந்து பாண்டிய நாட்டில் கிடைத்த முத்துக்கள் மற்றும் கடற்பொருட்களை குறிப்பதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அர்த்த சாஸ்திரம்ங்கிற நூலுக்கான இதுதான். இந்த அர்த்த சாஸ்திரம் வந்து பாண்டிய நாட்டில் கிடைச்ச முத்துக்கள் மற்றும் கடற்பொருட்களை குறிப்பதாக இருக்கும். அந்த எது குறிக்குது அப்படின்னா பாண்டிய காவாடகா அப்படிங்கிறது. அர்த்த சாஸ்திரம் எந்த காலத்தில் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா மௌரியர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டுச்சு. யார் உருவாக்குனா அப்படின்னா கௌடிலியர்.